வணக்கம் மேம்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ வெளியே வந்த பிறகு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
வெளில வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்தது ரெஸ்பான்ஸு. ஸ்பெஷலி என்ன சொல்கிறது, ஒரு ஃபேமிலியில் ஒரு பர்சனாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் எல்லார்ட்டையும் பேச சொன்னாங்க. மெயின்லி சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே என்னுடைய ஃபேன்ஸாக இருந்தது. இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஜென்ரேஷனில் உள்ளவங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுது எனக்கு. ஸோ ரொம்ப பெருமையாக இருந்தது. I was feeling very proud.
Super ma'am. So நீங்கள் உள்ளே இருக்கும்போது உள்ளே யார் பொய்யா இருந்தாங்க, இவங்க உண்மையாக இருந்தாங்க அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி அதை ஜட்ஜ் பண்ணிட்டோன்னா அப்புறமா டைட்டில் Win பண்ணிடலாமே. அது தெரியாதனால தானே நான் வந்து டைட்டில் Win பண்ணல.
ஸோ பிபி வீட்டில் நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா அது என்னவா இருக்கும் மேம்?
பிபி வீட்டில் கற்றுக்கிட்ட விஷயம் அப்படின்னா, இப்போதைய ஜென்ரேஷனோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களுடைய அவங்களுடைய பிஹேவியர்ஸ், அப்புறம் அவங்க ஒரு அவங்களுடைய ஒரு கெரியரோ இல்லை ஏதாவது ஒரு ஒரு சோஷியல் விஷயங்களை பற்றி அவங்களுடைய ஒப்பீனியன்ஸ், இதெல்லாம் எனக்கு வந்து it was like ஒரு நாலேஜ் கேதர் பண்ண மாதிரி இருந்துச்சு எனக்கு. அவங்களோட இருக்கும்போது அவங்க லெவலில் போய் பேசும்போது நிறைய விஷயங்கள் இப்போதைய ஜென்ரேஷனுக்கு வந்து என்ன நிறைய மைனஸ், என்ன நிறைய ப்ளஸ், இதெல்லாமே எனக்கு கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
Super ma'am. So proud of you விச்சுமா. எப்படி நூறு நாள் வரைக்கும் சர்வைவ் பண்ணீங்கன்னு கேட்டிருக்காங்க.
உங்களால் தான், நீங்கள் தானே ஓட்டு போட்டு காப்பாற்றிருக்கீங்க, உங்களால் தான்.
சூப்பர். எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்களாமா?
நான் நிறைய எபிசோட்ஸ் பார்க்கல. பட் டெஃபினெட்லி நான் வந்து நிறைய விஷயங்கள் கேட்டேன். ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன சொல்கிறது, it's too much. அதாவது மூணு மாதத்துக்கான எபிசோட்ஸு பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து I felt it was not necessary. I am trying to move on. இப்போ bigg boss முடித்து வெளியில் வந்ததுக்கப்புறமா இப்போ மூவ் ஆன் பண்ணணும், அதுதான் அது என்னுடைய நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ ரொம்ப பழசை போட்டு தலையை குழப்பிக்க வேண்டாம் அப்படின்ட்டு அதனால் ரொம்ப பார்க்கல. பட் ஃபீட்பேக் தெரியும் எனக்கு, what has happened, என்ன முக்கியமான ஃபீட்பேக்ஸ், அதாவது நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி எல்லாம் தெரியும்.
ஸோ இன்னொருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பீப்புள்ஸ் வின்னர் அப்படின்னு போட்டு ஒரு கப் எமோஜி போட்டு உங்களுக்கு அமைச்சிருக்காங்க.
ம் ஓ thank you.
So bigg boss வீட்டை விட்டு வெளில வந்த பிறகு இப்போ நீங்கள் ஒரு மிஸ் பண்ணுற விஷயம்னா அது என்னவா இருக்கும்?
bigg boss வீட்டை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் மிஸ் பண்ணுறது என்ன தெரியுமா? Bigg Boss and small boss voice. அவங்க ரெண்டு பேரோட வாய்ஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அப்புறம் அந்த ஜி ஸ்கொயர் கார்னர் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து நான் ஜென்ரலாக சீக்கிரமாக எழுந்திரிச்சிடுவேன். எழுந்திரிச்சிட்டேன்னா அங்கே போய் தான் உட்காந்துட்டு இருப்பேன். அப்படியே அங்கேருந்து அந்த bigg boss வீடு பா ஃபுல்லாக பார்ப்பேன் நான். அந்த வியூ கரெக்டாக இருக்கும். ஸோ அது ஒன்று நான் மிஸ் பண்ணுறேன். அப்புறம் ஸ்மால் பாஸ் ஹவுஸில் ஒரு பெட் இருக்கும், அந்த கார்னர் பெட்டு. அந்த அந்த பெட்டு வந்து மேக்ஸிமம் டைம், ஏன்னா என்னை எப்போ பாரு என்னை ஸ்மால் பாஸ் ஹவுஸில் போட்டுருவாங்க. ஸோ அந்த பெட் வந்து எனக்குன்னு பர்மனண்ட்டாக வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால அது கொஞ்சம் அப்பப்போ யோசிச்சு பார்ப்பேன், இந்த இடத்துல நம்ம எவ்வளோ பேசியிருக்கோம், எத்தனை வாரங்கள் எவ்வளோ இமோஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ அது நான் கொஞ்சம் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். நான்
நீங்கள் வெளியே வந்த பிறகு இவங்க டைட்டில் Win பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்களா மேம்? யார் Win பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் ஒரு
டாப் ஃபைவ்ல யார் Win பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, வெளியில் வந்த அப்புறம் பயங்கரமாக ஒரு என்ன சொல்கிறது, நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது.
ம்
maya Win பண்ணுவாங்க, archana Win பண்ணுவாங்க, dinesh Win பண்ணுவார், இல்லை மணி வருவாங்க, அப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததுனால அவ்வளோ கிளியராக எனக்கு வந்து சொல்ல முடியல. But eventually I wanted to see யாரை வந்து பீப்புள் சாய்ஸாக எடுக்கிறாங்க அப்படின்றத நான் பார்க்கணுன்னு இருந்தேன். Finally Archana one.
Super. நீங்கள் உள்ளே இருக்கும்போது யார் ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டு ஃபீல் பண்ணீங்க?
ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாதுங்க, எல்லாருக்குமே இமோஷனல் ஹேசல்ஸ் இருந்துச்சு. நான் நான் பார்த்த வரைக்கும் எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்து ஸ்ட்ராங்காக விளையாடுறதா நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அவங்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் வந்து இமோஷ்னலாக டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் துவண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க பவுன்ஸ் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இமோஷ்னலி ஸ்ட்ராங் அப்படின்னா மேபி அந்த ட்ராவல் இருக்கு இல்லையா, bigg boss ஹவுஸில் ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்த இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக eventually step by step they have become emotionally stronger. ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி எனக்கு தெரியல. பட் ஸ்லோலி ஓகே இப்படிலாம் நடக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நானே வந்து ஒரு ஃபஸ்ட்டு மந்த்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் எமோஷ்னலி ஸ்ட்ராங்கராக ஆனேன். So everybody had their ups and downs. So it made everybody emotionally ஸ்ட்ராங்கர்ன்னு தான் நான் சொல்லுவேன் இந்த ஷோ.
சூப்பர். உங்களுக்கு உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்னா அது யார்?
என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ், நான் எல்லார்கிட்டேருந்தும் ஒரு ஒரு ஃபேவரட் விஷயங்கள் நான் வந்து பார்த்து வச்சுருக்கேன் எல்லா கண்டஸ்டன்ஸ்கிட்டையும். ஸோ இண்டிவிஜுவலாக ஒரு ஃபேவரட் கண்டஸ்டன்ட் என்னால் வந்து கோட் பண்ணி சொல்ல முடியலை. பட் எல்லார்கிட்டையும் ஒரு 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 விஷயம் எனக்கு சொல்லணும்.
அப்படி பார்த்தா என்னுடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ்ன்னு சொன்னால் ஆன் the whole எல்லாமே அப்படின்னாக்கா that's what I can't say hundred percent. Some people are very good in entertainment. சில பேர் ரொம்ப காமெடி ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, சிலர் வந்து டாஸ்க் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. So I want to pick everything from each and everybody. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்னுடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ் தான். You have seen me, நான் எல்லா நான் ஒரு கண்டஸ்டன்ட் தான், ஹவுஸ்மேட் தான், எல்லாரோடையும் பேசியிருக்கேன், எல்லாரோடையும் பழகியிருக்கேன். வெதர் it is அந்த அந்த பர்டிகுலர் வாரம் அவங்க அப்பில் இருக்காங்களோ டவுனில் இருக்காங்களோ அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. பட் ஈக்குவலி எல்லா ஹவுஸ்மேட்ஸோடையும் நார்மலாக அந்த லவ்வோட அந்த கேரோட அஃபெக்ஷனோட எல்லாரோடையும் பேசியிருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே my favourites.
So நிறைய கமெண்ட்ஸ் விச்சு மாமி போட்டு ஹார்ட்டின் எமோஜி போட்டு உங்களுக்கு அமைச்சிருக்காங்க.
ம்
வெளியே வந்த பிறகு கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசுனீங்களா?
யா, எல்லார்கிட்டையுமே நான் பேசியிருக்கேன். நான் எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் வந்து அவங்களே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க, ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க வந்து அவங்களோட நம்பர்ஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நான் எல்லார்கிட்டையும் நான் பேசியிருக்கேன். யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னா ஒன்றுமே கிடையாது.
What is your secret of எனர்ஜின்னு கேட்டிருக்காங்க.
Secret of energy, will power, மெயினாக will power.
Super
என்னை வந்து ரொம்ப தட்டினா டப்புன்னு மேலே ஏஞ்சிருவேன், தட்டும் போது எந்திரிக்கணும் மேலே, அதுதான் நான். என்னை வந்து என்கரேஜ் பண்ணுறவங்கள விட என்னை டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் என்னுடைய secret of success.
Super ma'am. உங்களோட அடுத்த பிளான் என்னது மேம்?
அடுத்த பிளான் வந்து இப்போது மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பேரோடு வெளியில் வந்திருக்கேன். அதுதான் ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட், ப்ளஸ் ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்கும் கூட. ஏன்னா பிபிலேருந்து வெளியில் வரும்போது என்ன மாதிரி இமேஜோட வருவோம் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ நான் வெளியில் வரும்போது I have come out with a clean image. So அதனால இனி அதுக்கு எந்த விதமான ஒரு பங்கமும் வராமல் என்னுடைய அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்கும். என்னுடைய ஃபர்தராக நான் வந்து நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒர்க்கும் இந்த விச்சு மம்மி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நம்பிக்கைக்கு கண்டிப்பாக பாத்திரமாக இருக்கும் அப்படின்றத நான் வந்து கண்டிப்பாக இப்போ ப்ராமிஸ் பண்ணுறேன்
மக்களுக்காக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்களுக்காக. இந்த ஷோ வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. இதில் வந்து நீங்கள் எல்லாம் பார்த்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூங்கிறது வேறு, நான் என்னுடைய பெர்செப்ஷனில் பார்த்த பாயிண்ட் ஆஃப் வியூங்கிறது வேறு.
இப்போ நான் ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்போதும் பழகும் போதும் நான் எப்படி இருக்கேன்றது நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் எல்லாரும் என்கிட்ட எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் மட்டும்தான் பார்க்குறீங்க. ஸோ அது சம்டைம்ஸ் வந்து எனக்கு அது தெரியல, தெரியாமல் போயிருக்கு. ஸோ அந்த ஆதங்கத்தில் நீங்கள் எல்லாரும் ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க, அம்மா நீங்கள் விட்டுட்டீங்க, சில விஷயங்கள் நீங்கள் தவறாக போயிடுச்சு, நீங்கள் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலான்றது. அந்த ஆதங்கத்துக்கு வந்து it's because of your unconditional love and affection. நீங்கள் அந்த அளவுக்கு அவர் ஆதங்கத்தை நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. அந்த வீட்டில் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சர்வை பண்ணணும்னு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து யாரையும் ஹர்ட் பண்ணாமல், யாரையும் வந்து ஒருத்தங்களை மிதிச்சு ஏறி போய் நம்ம ஒரு ஒரு விஷயத்தை எடுக்கிறோம் அப்படின்னு நான் நினச்சதில்லை. Even when I am outside, வேறு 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 ஒரு இடத்துல இருந்தாலும் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து நினச்சிருக்கேனே தவிர அந்த வீட்டில் வந்து ஒரு நல்ல ஆம்பியன்ஸ் இருக்கணும்னு தான் எப்போவுமே நினச்சிருக்கேன். பட் ஆனால் சில டாஸ்க்குகள், சில விஷயங்கள் as a game அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறாங்க. இவங்க நீங்களே பார்த்துருக்கலாம், ஐயோ ஏதோ அவங்க போய் பேசுகிறாங்களே, மாட்டிக்க போகிறாங்க, ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிருக்கிறீங்க. But see eventually this is a game. எனக்கு என்னுடைய பெர்செப்ஷனில் என்ன பண்ணுறனோ அதை தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஆதங்கத்தை நான் பண்ண மிஸ்டேக்ஸை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய ஆதங்கம் என்னவோ அதை நான் வந்து வித் லாட்ஸ் ஆஃப் லவ், அந்த கேர், அதை வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். I am so sorry, உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் லெவலுக்கு நான் வந்து பண்ணலை அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் மன்னிச்சிடுங்க. அண்ட் என்னோட பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் சில விஷயங்கள் அங்கங்கே இருக்கும், but you know this game, அதனால sorry and thank you so much.